எழுதுகோலை என் கையில் தந்து, ஈமானை மனதில் தந்து, பூமான் நபி புகழ் பாடும் பொன் நாவினையும் தந்து, புவியெல்லாம் மணம் வீசும் அமுத தமிழை அழகாய் தந்து, கவிமேடையில் வரவேற்கும் வாய்ப்பு வரம் தந்த வல்லோன் இறைவனுக்கே எல்லா புகழும். தமிழும் தமிழ்நாடும் தரணியெல்லாம் போற்ற வைத்து, கவிக்கோவின் நூற்களெல்லாம் அரசுடைமையாக்கி வைத்து, சிறுபான்மை சமுதாயம் சீராய் பாதுகாக்கும் நம் முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் இஸ்லாமிய சமுதாயமும் நம் இலக்கிய கழகமும் இதயங்கனிந்த நன்றியினை இந் நன்னாளில் சொல்கிறது. கவிச்சாற்றை பருக திருச்சிக்கு வந்தோரே, தமிழ் கனிச்சாற்றை அறிந்திட அருகருகே அமர்ந்தோரே, ஆன்றோரே அவையோரே, அனைவருக்கும் சலாமனு முகங்கள் இந்த பலாச்சுவை குமரி தமிழிடமிருந்து. தலைமைக்கு வரவேற்பு. தலையில் மையிடாத தலைமை கவி. அலைகடல் தவிர்த்து தலைகடல் உலகெல்லாம் தமிழமுது கடைந்தவன். அலைகடல் தவிர்த்து தரைகடல் உலகெல்லாம் தமிழமுது கடைந்தவன். அதை பள்ளி கொண்டு துயிலாது அள்ளி நமக்கு தந்தவன். வள்ளல் நபி வழி இறைவணக்கம் தவறாமை, வாழும் மக்களுடன் சமய இணக்கம் தவறாமை, தலைமை மாண்பு வழக்கம் தவறாமை, அதில் சுணக்கம் தவறாமை என மணக்கும் உன் மேடைகள் தமிழால். கவிக்கோவும் நீயும் புவிக்குச் சொல்வது நட்பின் அடையாளம். நீங்கள் இருவரும் தமிழ் சமுதாய நல்லிணக்கத்தின் சமாதான புறாக்கள். பள்ளிவாசல் மினராவில் பிறந்து தேவாலயங்களில் ஓய்வெடுத்துக் கொள்ளும், பள்ளிவாசல் மினராவில் பிறந்து கோயில் மாடங்களில் பறந்து தேவாலயங்களில் ஓய்வெடுத்துக் கொள்ளும் தேன் தமிழ் புறாக்கள். உங்கள் வசீகர தமிழ், உங்கள் வசீகர தமிழ் காதலில் மயங்கி மனதால் கற்பிழந்தவர்கள் நாங்கள். உங்கள் வசீகர தமிழ் காதலில் மயங்கி மனதால் கற்பிழந்தவர்கள் நாங்கள். அதனால் தான் உங்கள் சாயலிலும் எங்களிடம் சில கவி சிசுக்கள் பிறக்கின்றன. அவை கள்ளத்தனமாய் சிரிக்கின்றன. காதறுக்கும் கவியரங்குகள் சில உண்டு. ஆனால் கவித்தாய் நர்த்தனமாடும் மேடை என்றால் அது காதருக்கு மட்டுமே சொந்தம் என்றுண்டு. கண்களுக்கு நிரந்தரமாய் இமைக்கதவு பூட்டாததும், காதுகளுக்கு இறைவன் கதவு தாழ்பாள் போடாததும் காதரின் கவிதைகளைக் கண்டு கேட்டு ரசிக்கத்தானோ? உன் நாவினில் மலரும் தமிழ்த்தேன் கண்டு பருக வட்டமிடுகிறது உலக தமிழர்கள் வண்டு.
பதரையும் நெல்லாக்கும் வித்தை அறிந்த காதர் ஒரு சொல் விவசாயி. உன் கைப்பட்டால் வெறும் பதரும் நெல்லாகும், வரும் சொல்லும் விதையாகும், கவிதையாகும். உலை கவிழும் பானையில் வழிந்திடும் சோறு, தலை கவிழும் உன் பேனாவில் வெந்திடும் பாவாறு. இலக்கிய மேடையில் அரசியல் பேசுவாய், அரசியல் மேடையிலும் இலக்கிய முலாம் பூசுவாய். சூரிய தரிசனம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை, கவிக்கோவுக்கும் உனக்குமே அது காண கிடைத்தது. சூரியனுக்கே வெளிச்சம். கவிகளுக்கு வரவேற்பு. பாலைக்கும் பாருக்குமாய் சமூக தீமைகள் சாய்த்திட மக்கத்தில் உதித்தார் திக்கட்டும் போற்றும் அண்ணல் முகம்மது. இங்கே சொல்லப்படும் தீமையும் சொல்லா தீமையும் இன்னும் பொல்லா தீமையும் எல்லாம் அழிந்தது ஏந்தல் முகம்மதின் காந்த போதனைகளால். சாந்தி, சமாதானம், சமத்துவம், சகோதரத்துவம் எல்லாம் பிறந்தது, சாந்தமே ஒளிந்தது. மதம் சாதியை உள்புகுத்திய வைக்கோல் கன்றுகளை வையத்துக்கு காட்டி வாக்காள பசுக்களிடம் பால் கறக்கின்றனர். இங்கே மனிதன் மதங்களை உடைக்கிறான், மதம் மனிதனை உடைக்கிறது. மதம் வன்மையானால் வதம் செய்துவிடும், அதுவே இதமாக இசைத்தால் ஒற்றுமை பதம் செய்துவிடும். வையத்தில் ஒரு பெரும்பகுதி நாம் இருந்தும் குல்லா போட்டிருக்கிறோம் என்பதற்காக நம் சமுதாயத்துக்கு மட்டும் குல்லா போடுகிறார்கள் வையத்தார். ஆயிரம் பல்லாயிரம் என பெருங்கூட்ட கவிஞர்கள் நம்மில் இருந்தும் ராணி தேனீக்களை பார்த்து பிடித்து வந்து மேடை கூட்டில் அடைத்திருக்கிறது இலக்கிய கழகம். தமிழ் இலக்கிய வீதியில் குல்லா அணிந்து தேரோட்டம் நடத்தி அழகு பார்த்தனர் நம் முன்னோர். உமறு புலவர் முதல் வண்ண களஞ்சியனார் வரை, குணங்குடி மஸ்தான் முதல் குலாம் காதிர் வரை, செய்குனா புலவர் முதல் செய்குத்தம்பி பாவலர் வரை, தக்கலை பீரப்பா முதல் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வரை தமிழ் புலவர்கள் குடும்பத்தின் பேர பிள்ளைகள் இவர்கள், தீர பிள்ளைகள். வழித்தோன்றலில் இவர்கள் சீரா பிள்ளைகள், தமிழ் கவிதை மேல் தாகம் தீரா பிள்ளைகள். கண்முன்னே காணும் தீமைகளை சாய்க்க கடும் ஆயுதம் கொண்டல்ல கவிஞர்கள் வந்துள்ளர் இங்கே. கருமையும் பேனாவும் ஆயுதமாக்கி ஒருமைப்பாட்டுக்கு ஆலாபனை பாட ஆரவாரமாய் வந்துள்ளனர். இங்கே வருவது சம்மட்டி அடிகளாய் தீமைகளை சாய்க்கும் காட்டாறுகள் மட்டுமல்ல, மனதை கனிய வைக்கும் பாட்டாறுகளும் வந்து பாயும். தமிழ்நாட்டில் சாதி மத ஒற்றுமையை உலை வைக்க பார்க்கிறார்கள். என்னவோ தெரியவில்லை, ஒரு பருப்பும் அவர் உலையில் வேகவே மாட்டேங்குது நம் மண்ணில். திருச்சி மண்ணிலிருந்து எழுச்சியுடன் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் நம்மை பிரிச்சு பார்க்க ஒரு காலம் முடியாது.
நாஞ்சில்காரன் நான் சொல்கிறேன், தமிழ் மண்ணில் நன்றாக உழவு செய்யலாம், வேறு ஏதாவது கனவு கண்டு ஒரு பிளவும் செய்ய முடியாது, ஒரு இழவும் செய்ய முடியாது. வல்லவன் கைகளை தந்திருப்பது கட்டியிருப்பதற்காக அல்ல, நல்ல கவிதை வரும்போது தட்டி மகிழ்வதற்கும் தான். மனதை திறந்து கண்களை விரித்து காது மடல்களை விரித்து கைகள் அவிழ்த்து கவிதை தருபவரின் இனிமை தமிழுக்கு கரவொலி தாருங்கள். தீமைகளை சாய்க்க திரண்டு வந்த கவிஞர்களை வரவேற்று அமர்கிறேன். காருண்யன் அனைவருக்கும் கருணை மழை பொழிவானாக. பாயட்டும் கவி வெள்ளம் இங்கே, சாய்ந்து அமர்கிறேன் ஓய்வாய் அங்கே.